நம்ம காங்கேயம் தமிழன் டைல்ஸ்ல ஸ்டாக் கிளியரன்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதனால இவங்களோட வேர் ஹவுஸ்ல இருக்க எல்லா கலெக்ஷன் ஸ்டாக்ஸும் அசல் விலைக்கே கொடுக்க போறாங்க. ரீசெண்டாக காங்கேயம் கரூர் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க தமிழன் டைல்ஸை விசிட் பண்ணியிருந்தோம். இங்க ஃபோர் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஷோரூம்ல multi varieties of tiles good குவாலிட்டியில வச்சிருக்காங்க. இங்க ஃப்ளோர் டைல்ஸ்லாம் ஃபோர் இன்டூ டூ ஸ்கொயர் ஃபீட்ல ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. Then eight into four, six into four and ரெண்டே முக்காலுக்கு அஞ்சே கால் சைஸ் ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே glossy, matte, carving and sugar ஃபினிஷிங்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் பாத்ரூம் டைல்ஸ்லாம் ஸ்மால் சைஸ்ல இருந்து லார்ஜ் சைஸ் வரைக்கும் மல்டி கலர்ஸ் அண்ட் டிசைன்ல வச்சிருக்காங்க. இது எல்லாமே இவங்க மாக்கப் செட்டப்ல பண்ணி வச்சிருக்காங்க. இதனால டைல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வால்ல எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும்னு நம்ம ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். Then kitchen tiles and counter டாப்னு நிறைய டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. அண்ட் இங்கேயே modular kitchen, T V unit, wardrobe, சிங்க்னு எல்லா சைசஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தென் பார்க்கிங் டைல்ஸ்ல one into one, two into two, sixteen into ten and twenty into twenty சைஸ்ல டைல்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல இட்டாலிக்கா, மொசாட், எம்சர்னு நிறைய பிராண்ட்ஸ்ல டைல்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பாத்ரூம் வால் ஃபிட்டிங்ஸ்ல shower, wall mixer, divider, wash basin, western and Indian closets அவைலபிளா இருக்கு. இதோட பிராண்ட்ஸ் எல்லாமே அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட், குரோஹே, பாரிவேர் அண்ட் சொமானின்னு எல்லா பிராண்ட்ஸ்லயும் வச்சிருக்காங்க. ஈவன் ஜாக்வார் வேணும்னாலும் எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் உங்க ஹவுஸ் ஆர் பில்ட் பண்ணிட்டு இருக்க ஹவுசஸ்க்கு நல்ல குவாலிட்டியான டைல்ஸ் ஆஃபர் பிரைஸ்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தமிழன் டைல்ஸை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.